Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில இந்த அனுபவம் அப்படின்றது கண்டிப்பா இருந்திருக்கும். அதாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்ல ரயில்வே ஸ்டேஷன்லயோ போய் ஒரு ஸ்நாக்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ் இல்ல வாட்டர் பாட்டில் அப்படின்னு கேட்கும்போது கடைக்காரர் வந்துட்டு ₹1 இல்ல ₹2 விலை அதிகமா சொல்லி விற்பாங்க. அண்ட் சில பேர் அதே காசை கொடுத்து வாங்கிட்டு வந்துருவோம். அண்ட் சில பேர் சண்டை போடுவாங்க. இனிமேல் அப்படி விலை அதிகமா சொல்றப்போ எங்க போய் எப்படி புகார் கொடுக்கணும் அப்படிங்கிறதா இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். MRP என்பதோட விரிவாக்கம் மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ். தமிழ்ல சொல்லணும்னா ஒரு பொருளோட அதிகபட்சமான சில்லறை விலை. ஒரு பொருளுக்கான மூலப்பொருள் செலவு, தயாரிப்பு செலவு, ரீட்டைலர் லாபம், ஹோல்சேலர் லாபம், டிஸ்ட்ரிபியூட்டர் லாபம், GST, அதோட போக்குவரத்து செலவு, விளம்பரத்துக்கான செலவு, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து MRP வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க. அதனால தான் MRP பக்கத்துல இன்க்ளூசிவ் ஆஃப் ஆல் டாக்ஸஸ் அப்படின்னு சின்னதா பிரிண்ட் பண்ணிருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பொருளுக்கு MRPக்கு மேல எந்த வரியும் சேர்த்து விற்பனை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அப்படி போட்டிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்ல ரயில்வே ஸ்டேஷன்லயோ இருக்கிற கடையில விற்கப்படுற பொருட்கள் கண்டிப்பா MRP விலையில தான் விற்கப்படணும். அதற்கு மேல விற்கப்பட்டா அந்த கடைக்காரர்கள் மேல புகார் அளிக்கலாம். பேக்கடு கமோடிட்டி அப்படின்னு சொல்லப்படுற chips, biscuit packet, water bottle இந்த பொருட்களோட விலையை மாத்துறதுக்கோ இல்ல எக்ஸ்பைரியான பொருட்களை விற்கிறதுக்கோ இல்ல இந்த பொருட்கள் மேல வேற லேபிள் ஒட்டுறதுக்கோ எந்த கடைக்காரங்களுக்கும் உரிமை இல்லை. அண்ட் அப்படி செய்யற பட்சத்துல அது ஒரு சட்டப்படி குற்றமாகும். இது பத்தின புகாரை நம்ம FSSAIல தெரிவிக்கலாம். அப்படின்னா Food Safety and Standard Authority of India. அதாவது ஒரு கடை அமைக்கிறதுக்கு FSSAIயோட சர்டிபிகேட் அப்படின்னு தேவைப்படும். அதுக்கப்புறம் தான் கடைக்கான லைசன்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அண்ட் இதை பத்தின புகார் அளிக்கிறதுக்கு ஹெல்ப்லைன் நம்பர் ஒன்று இருக்கு. அண்ட் ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த கடையோட பெயர், முகவரி அண்ட் அந்த பொருளோட புகைப்படத்தோட நீங்க வாட்ஸ்அப் அனுப்பிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஸ்கிரீன்ல தெரியுற இந்த அட்ரஸ்க்கு நீங்க தபால் மூலமா கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நேஷனல் கன்சியூமர் ஹெல்ப்லைன் 1915க்கு கால் பண்ணி புகார் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு SMS மூலமாகவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லைன்னா அவங்களோட வெப்சைட்டான consumerhelpline.gov.in அதில் போயும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அண்ட் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் 2 வாரத்தில் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த கம்ப்ளைண்ட் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் 2 சைடே கூப்பிட்டு விசாரிச்சு அதிகபட்சமாக 2 மாசத்துல விசாரணை எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. அண்ட் கம்ப்ளைண்ட் பண்ணவங்களோட பேரும் முகவரி வந்துட்டு எப்பவுமே வெளில வராது. உணவு பாதுகாப்பு சட்டம் 2006 படி ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் இதை செக் பண்ணுவாங்க. இதுல எக்ஸ்பயர்டான பொருட்களோ இல்ல தரமற்ற பொருட்களோ விற்பனை செய்யறதா இருந்தா அதை மறுபடியும் லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் அந்த டெஸ்ட் ரிசல்ட்ல இந்த கம்ப்ளைண்ட் பண்ணது உண்மை அப்படின்னு வந்துச்சுன்னா சட்டப்படி அந்த கடையின் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஃபர்ஸ்ட் ஒரு வார்னிங் மட்டும் கொடுத்து 15,000ல இருந்து 50,000 வரைக்கும் அபராதம் விதிப்பாங்க. அண்ட் அது தொடர்ற பட்சத்துல அந்த கடைக்கு சீல் வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம கடையில வாங்குற ஒரு பொருள் மேல வந்து நம்மளுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அதை செக் பண்றதுக்கு நம்மளே பர்சனலா லேப்ல போய் கொடுத்து செக் பண்ணலாம். அண்ட் சென்னை கிண்டில கிங்ஸ் இன்ஸ்டிடியூட்ல இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த லேப் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது சென்னையில மட்டும் கிடையாது, மதுரை, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், சேலம், பாளையங்கோட்டை இந்த மாதிரி இடத்துலலாம் கூட இருக்கு. அண்ட் இந்த மாதிரி குற்றங்களை தடுக்கிறதுக்கு ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் மக்கள் கிட்ட அதிகபட்சமா அந்த ஹெல்ப்லைன் நம்பரை போய் சேர்க்கணும். இந்த வீடியோல MRP-யை விட அதிகமாக விலை இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.